இயேசு நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் இன்றைக்கி இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் விரும்பாத மனுஷங்கள் இருக்கவே முடியாது ஆனால் அதை பெறக்கூடிய வழி என்ன ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தரிலிருந்தே பெறக்கூடிய வழியத்தை நம்ம பார்க்க போகிறோம் ஒரு வசனத்தையும் வாசிக்கலாம் நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அதனோட அவர் வேதனையை கூட்டார் கர்த்தருடைய தான் ஐஸ்வர்யத்தை தரும் கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசிர்வதிக்கும் பொழுது வரக்கூடிய ஐஸ்வர்யம் அதோடு கூட தேவன் வியாதியவோ வேற எந்த கடனவோ தேவன் கூட்டுவதே இல்லை இன்றைக்கி அநேகம் நம்ம நினைக்கிறோம் தேவன் என்னை அதிகமாக ஆசீர்வதிக்கணும் இன்றைக்கி பொதுவாக அறுவடை நிறைய வரணும்னா நம்ம விதைக்கணும் பல பேர் விதைக்கவே ஆசைப்பட்றதில்ல ஆனால் அறுவடை மட்டும் ஆசைப்பட்றாங்க சரி நம்ம எதை விதைக்கணும் அப்படின்னு சொன்னா இதில் நாலு காரியங்களை பார்க்க போறோம் இதில் முதலாவது காரியம் நம்ம கர்த்தரை கனம் பண்ணி அவரை ஆராதிக்கணும் இன்னைக்கு கர்த்தர்ட்ட இருந்து தான் ஆசிர்வாதம் வருது அப்படிங்கிறத நினைக்கிறதே இல்லை ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போனால் ரெண்டு சம்பளம் அதனால ஆலயத்துக்கு போறதே விட்டுறாங்க ஞானஸ்தானம் எடுக்கணும்னா யோசிக்கிறாங்க வேதத்தை வாசிக்கிறதுக்கு நேரமே இல்லைங்கிறாங்க இன்னைக்கு பல குடும்பங்கள்ல குடும்ப ஜபம் குறைஞ்சிருச்சு பல கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையில் ஐந்து நிமிட ஜபந்தான் அவங்க வாழ்க்கையில் பெருசாக தெரியுது பரிசுத்த வேதகமத்தை வாசிக்கணும் தியானிக்கணும்னு நினைக்கிறதே இல்லை கர்த்தருக்கு கொடுக்குற நேரத்தை குறைச்சோம் கர்த்தருடைய வார்த்தையை மறந்தோம் இன்றைக்கி அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடன் வியாதி தரித்திரம் இது எல்லாமே கர்த்தரை தேடாதனால வரக்கூடிய சாபத்துனால வருது ஒரு வசனத்தை வாசிக்கலாம் உபகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது பதினெட்டாவது வசனம் என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாய் இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் இன்னைக்கு நம்ம வேலையை போகிறோம் சம்பாதிக்கிறோம் ஆனால் என்ன நினைக்கிறோம் நாம் போய் சம்பாதிச்சு இந்த வீட்டை கட்டினேன் நாம் போய் சம்பாதிச்சு இந்த கார் வாங்கினேன் நாம் போய் சம்பாதிச்சு இந்த ஐஸ்வர்யங்களை சேர்த்தோன்னு நம்ம சொல்கிறோம் ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு என்னுடைய சாமர்த்தியம் நீ சொல்லாத என்னுடைய கையின் பிரயாசம் நீ சொல்லாத ஏன்னா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு தேவனை பலனையும் ஆயுசு நாட்களையும் கொடுக்கிறவர் கருத்தர் அவர் பலனையும் ஆயுசு நாட்களையும் தெய்வ நமக்கு கொடுக்காவிட்டால் ஒரு மனிதனும் சம்பாதிக்கவோ ஆஸ்தியை சேர்க்கவோ முடியாது அதனால இன்னைக்கு வேலைக்கு போகலாம் பணம் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் தேவைதான் ஆனா அந்த பணம் நம்மளுடைய வாழ்க்கையில நிலைக்கணும்னா ஆண்டவருடைய ஆசிர்வாதம் தேவை வீணான செலவுகள் வரக்கூடாதுன்னு சொன்னால் ஆண்டவருடைய ஆசிர்வாதம் தேவை உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் வேணும்னா முதல்ல நீங்கள் கர்த்தரை கனமரணும் அவருடைய வார்த்தையை நினைக்கணும் அப்போத்தான் முதலாவது தேவன் உள்ள வாழ்க்கையை ஆசிர்வாதிப்பார் ரெண்டாவது கரையும் இன்றைக்கி அநேகர் ஜோ பண்ணுவாங்க உபவாசம் பண்ணுவாங்க ஆண்டவரை தேடுவாங்க ஆனால் வேலையில் உண்மையாக இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க இன்னும் பல பேர் சரியான நேரத்துக்கு போகிறதில்ல அந்த இடத்துல உண்மையான வேலை இருக்காது பல பேர் பார்த்தீங்கன்னா வேலை ஸ்தலத்துல போய் உபவாசம் பண்ணி ஜோ பண்ணி கொண்டிருப்பாங்க தேவஜனமே நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னா எட்டு மணி நேரமோ ஒன்பது மணி நேரமோ பத்து மணி நேரமோ அந்த பத்து மணி நேரம் வேலை செய்யறேன்னு சொல்லி நாமளும் அவங்களோட சம்மதம் தெரிவித்திருக்கிறோம் அதுக்கு தான் அவங்ககிட்ட இருந்து நம்ம சம்பளம் வாங்குறோம் இன்னைக்கு பல அலுவலகங்களில் நேரத்தை வீணடிக்கிறாங்க செய்கிற வேலைகளில் உண்மை இல்லை பல பேர் தொழில் செய்யலாம் அந்த தொழிலில் உண்மை இருக்கணும் கலப்படங்கள் செய்யும் பொழுது நம்ம எல்லா காரியங்கள் வேலையில் உண்மை இல்லாமல் இருக்கும் பொழுது நேரத்தில் பல பேர் வேலைக்கு தாமதமாக தான் போவாங்க நம்ம நேரத்தை திருடுறதோ வேலையில் உண்மை இல்லாமல் இருக்கும் பொழுதோ தேவன் அவர்களை ஆசிர்வதிக்கிறதே இல்லை கொஞ்சத்தில் உண்மையாக இருக்கும் பொழுது தேவன் அநேகத்துக்கு மேலே நம்மளை அதிகாரியாக வைப்பார் கர்த்தற்றையும் உண்மையாக இருக்கணும் வேலையிலையும் உண்மையாக இருக்கணும் அடுத்த மூன்றாவது காரியம் நம்ம கர்த்தருக்கு வஞ்சிக்க வஞ்சிக்கக்கூடாது சில பேர் ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லி ஆண்டவரை தேடுவாங்க வேலைக்கும் போவாங்க ஆனால் கர்த்தருக்கு கொடுக்கறதில் ஊழியத்துக்கு கொடுக்கறதில் ஆலயத்தில் கொடுக்கறதில் அநேகம் கேள்விகளை கேட்பாங்க ஏன் ஆண்டவர் கேட்டாரா கேட்க சொன்னாரா இந்த ஊழியக்கார் கேட்குறாரு வேதாகமத்தில் இருக்குதா முக்கியமாக இந்த தசம பாகங்களை குறித்து அநேகருக்கு அநேக சந்தேகங்கள் கேள்விகள் இருக்கும் பழைய ஏற்பாட்டில் மல்கிய புஸ்தகத்தில் மூன்றாவது அதிகாரம் எட்டுலேருந்து பத்து வரைக்கும் நீங்கள் இதை வாசிப்பீங்க இது அநேகர் என்ன சொல்றாங்க பழைய பாட்டில் தான் இருக்குது புதிய ஏற்பாட்டில் இருக்குதா அப்படின்னு சொன்னால் வாசிக்கலாம் மற்ற புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசெயரே உங்களுக்கு ஐயோ நீங்கள் ஒர்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாய பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள் இவைகளையும் செய்ய வேண்டும் அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே இதை இயேசு கிறிஸ்து தான் சொன்னார் நீங்கள் தசம செலுத்துறீங்கப்பா ஆனால் நீதியை இறக்கத்தை விசுவாசத்தை விட்டுட்டீங்க இதையும் செய்யணும் அதையும் விடாமல் இருக்கணும் ஏன்னா இன்றைக்கி தசம பாகங்கள் மூலமாக தான் ஊழியங்கள் சுவிசேஷங்கள் இன்றைக்கி எல்லா ஜனங்கள்டையும் கொண்டு போக முடியும் தேவன் பரத்திலிருந்து ஊழியங்களை கொடுக்க முடியும் ஆசிர்வதிக்க முடியும் ஆனால் தேவன் அது அவருடைய சித்தம் இல்லை நாம் கொடுக்கும் பொழுது தான் அந்த இருதயத்தை வைத்து தேவன் நம்மளை ஆசிர்வதிக்கிறார் எந்த ஒரு மனுஷன் கர்த்தருக்கு உதாரத்துவமாய் கொடுக்குறாங்களோ கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அதே போல் கர்த்தருக்கு கொடுக்கறது மாத்திரம் இல்லை அடுத்ததாக நாலாவது காரியம் ஏழைகளுக்கும் நம்ம மனதார கொடுக்கும் பொழுது தேவனத நமக்கு நீதியாக வைக்கிறார் ஒரு வசனத்தை வாசிக்கலாம் நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் ஏழைக்கு ஒரு மனுஷன் இறங்கும் பொழுது அந்த ஏழைக்கு அவன் கொடுக்கலையா கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறானா அப்படி கடன் கொடுக்கிறத தேவன் திரும்ப கொடுப்பார் இன்னும் அநேகர் இது பழைய ஏற்பாட்டில் தான் நாங்கள் சொல்லப்பட்டிருக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்கான்னா வசிக்கலாம் ரெண்டு குழந்தைகளின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனம் வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடி ஆகும் விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்னைக்கு நேக்கம் தேவ நம்ம ஏழைகளுக்கு கொடுக்கறத அந்த இருதயத்தை தேவன் பார்க்கிறார் தேவன் பரத்திலிருந்து யாருக்கே வேணா கொடுக்க முடியும் வானத்தில் இருக்கிற மன்னா ஊச்சி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போஷிச்சார் எளியா சோர்ந்து போயிருக்கும் பொழுது அப்பத்தையும் இறைச்சியும் கொடுத்து போ நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் சொல்லி நாற்பது நாள் நடக்க வைத்தார் தேவ ஜனமே பரத்துலேருந்து தேவன் ஒரு மனிதனை ஆசிர்வதிக்க முடியும் ஆனால் அது சுத்தமில்லை நாம கொடுக்கணுங்கிறதா தேவன் எதிர்பார்க்கிறார் தேவ ஜனமே உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஆசிர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுக்க அதிக வல்லமை உள்ளவர் இந்த நாலு காரியத்தில் எதில் நம்ம தவறு இருக்கிறோம் கர்த்தரை தேடாமல் இருக்கோமா வேலையில் உண்மை இல்லாமல் இருக்கிறோமா கர்த்தருக்கு கொடுக்கறதில் தாமதிச்சுக்கிட்டே இருக்கிறோமா அல்லது ஏழைகளுக்கு இறங்காமல் இருக்கிறோமா அநேக குடும்பங்களில் ஆலயத்துக்கு போவாங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு ஆகாரம் கொடுக்க மாட்டாங்க மாமியார் பாட்டி வயதானவங்க யாராவது இருப்பாங்க ஆனால் அவங்க ஆகாரத்துக்காக எங்கே தவிக்கிற நிலை இருக்கும் ஆனால் ஜபம் என்னமோ அதி தீவிரமாக தான் பண்ணுறாங்க திவ தேவன் நம்மளுடைய கிரியைகளை வைத்துத்தான் ஆசீர்வதிக்கிறவர் இந்த நாலு காரியத்தில் எதில் தவறி இருக்கிறோங்கிறத பாருங்க சரிப்படுத்துங்க தேவன் நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீங்க நீங்களும் கடன் வாங்குவதல்ல ஜெபிக்கலாம் அதிகமாக நேசிக்கிறீங்களா நண்பன் ஆண்டு வரே எங்களோட வாழ்க்கையில் தருத்தரம் மாறணும் பற்றாக்குறம் மாறணும் ஆண்டு வரே நான் ஏன் இப்படி எண்ணி எண்ணி செலவு பண்ணுற நிலையில் இருக்கிறோன்னு சொல்லி கேட்குறோம் ஆனால் வசனத்துடைய வழியில் நாலு காரியங்களை பார்த்தோம்ப்பா இதில் எதில் நாங்கள் தவறி இருக்கிறோமோ இன்றைக்கி அதை நாங்கள் சரிப்படுத்தி கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே வானத்துடைய பலகனிகளை திறந்து எங்களை ஆசிர்வதுக்கிறதுல உண்மை உள்ளவராக இருக்கிறார் இந்த செய்தியின் பிரகாரம் இதை கேட்குற ஜனங்க தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கட்டும் ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வாதங்க இயேசு கிறிஸ்துவ ஜெபிக்கிறோம் ஜபிக்கிறோம் பிதாவை ஆமேன் திவஜனமே தேவன் உங்களை விருத்தியாக்கி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக ஆமேன் கட்ளசேவ்